வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி கார்த்தால பொத்துன்னு 120 பாயிண்ட் விழுந்தது, ரிக்கவர் ஆகிடுச்சு, -40ல் இருக்குது. நிஃப்டி பேங்க் -850 பாயிண்ட்ஸில் இருந்தது, இப்போ -485ல இருக்குது. கோல்டு வந்து 6800க்கு மேலே விற்குதுன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டில். 22 கேரட் கோல்டு 6770 கிட்ட ப்ரைஸு. இந்தியாவில் இப்போ வந்து ஒரு பெரிய கவர் ஸ்டோரி, அதை நான் முதல்ல சொல்கிறேன். இந்தியாவோட கோல்டு ஃபேஷன் குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. இந்த கோல்டு ஃபேஷனு குறைஞ்சதுக்கு சிலது மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் நடந்த மாதிரி சில இன்சிடென்ட்ஸும் இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயில்டாக பல சேனலில் பேசியிருக்கிறேன். ஏன்னா டேக்ஸ் தான் ஒரே காரணம், விலை தான் ஒரே காரணம். இந்தியாவில் கோல்டு விலை பொத்துன்னு ஏறிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா 24% கோல்டு விலை ஏறிடுச்சான். அதனால் பாவங்க அவனி அண்ணன் தம்பானி மாதிரி இருக்கிறவங்க நிறைய கோல்டு வாங்கி வச்சுக்கலாம், வாட்செல்லாம் பல கோடியில் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் மிடில் கிளாஸும் ஏழையாலையும் கோல்டு வாங்க முடியல. இதை தான் நாங்கள்லாம் கே ஷேப் ரிக்கவரின்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். மிடில் ஈஸ்ட்டு, யுக்ரைனு, சைனாக்காரனால கோல்டு ஏறிடுச்சுங்கிறாங்க. நம்ம ஒரு கிராமுக்கு 1200 ரூபா போடுற டேக்ஸ் யார் கண்ணுக்கும் படலை. நான் சொல்கிறேன் ஜிஎஸ்டியை சேர்த்து. ஓவராலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இந்தியாவில் 6% லெஸ் கோல்டு வாங்கியிருக்காங்களாம். ஆனால் அதே சமயத்தில் சைனாவில் 10% ஜாஸ்தி வாங்கியிருக்கான். அதாவது நம்ம 100 கிராம் கோல்டு வாங்கியிருந்தோம்னா இப்போ 94 கிராம் கோல்டு தான் வாங்குகிறோம். சைனாக்காரன் 110 கிராம் கோல்டு வாங்குறான். கிறிஸ்டில் என்ன சொல்கிறாங்க, மார்ச் 2025 வரைக்கும் சேல்ஸ் இப்படி இருக்கும்னு. ரீசண்டாக ஈரோட்டில் என்னை பேச கூப்பிட்ருந்தாங்க. அங்கே நான் சொன்னது தான், இனிமேல் லோவர் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்லாம் வந்து வெள்ளியை தான் பார்க்கணும், இல்லாட்டா 14 கேரட் கோல்டு 16 கேரட் கோல்டு பார்க்கணும்.
பட் அதை செக்யூரிட்டியாக பேங்க்கில் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் ஒரு குவான்ட்ரியில் இருக்குது, கோல்டோட சேல்ஸு குறைஞ்சிருக்கு. நீங்கள் தனிஷ்கை பார்த்தீங்கனாலே தெரியும், மார்ச் குவார்ட்டரில் தனிஷ்கோட ஓவரால் ப்ராஃபிட்ஸே வந்து 24% கம்மியாக இருந்தது. இன்னும் கூட குறையும்னு எதிர்பார்க்குறோம். That is இந்த வாட்டியும் குறையும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் பாருங்கள், நீங்கள் கல்யாண் ஜுவல்லர்ஸ் 500 ரூபாய் தாண்டிடுச்சு. இதுதான் இர்ரேஷ்னல் எக்ஸிபரன்ஸுங்கிறது. பட் அதெல்லாம் செட்டில் ஆகி மக்கள் வேறு வழி இல்லாமல் கோல்டு வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. கையில் ஜேபில் காசு இருந்தால் தான் நீங்கள் வாங்க முடியும். இப்போ தான் வேலை வாய்ப்பே இல்லாமல் ஆயிடுச்சு. இதை தவிர இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் வேறு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க, சைட்டில் போட சொல்கிறேன். அதை டீட்டெயில்டு அப்புறமா பேசுவோம். நாங்கள் மேலே வந்து 4.5-5%ன்னு சொன்னாலும் இந்தியாவோட டாப் சிட்டிஸ் இன்க்ளூடிங் சென்னை 8லேருந்து 10% இன்ஃப்ளேஷன் இருக்குதுங்கிறாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, பெரிய சிட்டியெல்லாம் 8லேருந்து 10% இன்ஃப்ளேஷன் இருக்கிறச்ச லோவர் இன்ஃப்ளேஷனெல்லாம் வந்து எப்படி வந்து இன்ஃப்ளேஷன் லோவராக இருக்கும்? எப்படி கோயம்பேட்டிலேருந்து மயிலாப்பூரில் ரேட்டு ஏறுற மாதிரி ஏறுதுன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் யார் சொல்கிறது? இதை விட்டுடுங்க. இப்போ வந்து டாடா ஸ்டீலோட ஃபண்டிங்கை பற்றி கீத் ஸ்டாமர் என்ன சொல்லுவாருன்னு பார்க்கணும். ஏன்னா டால்பாட்டில் நம்மளால் வந்து 500 மில்லியன் தரேன்னு சொல்லிட்டார், ஹாஃப் அ பில்லியன் பவுண்ட்ஸு. அதுக்கப்புறம் கீத் ஸ்டாமரை தரமாட்டேன்ட்டார். அங்கே ஸ்ட்ரைக் ஆரம்பித்தாங்க, இவங்க கோர்ட்டுக்கு போகிறேன்னாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படிங்கிறது டாடா ஸ்டீலில் ரெண்டாவது விஷயம். ஒன்று கோல்டு, இந்தியாவில் கோல்டு கன்சம்ஷன் குறையுது, டாடா ஸ்டீலுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி. என்னோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒன்றும் கொடுக்கலன்னா டாடா ஸ்டீல் அதை விற்றுட்டு இழுத்து மூடிட்டு தாப்பா போட்டு போயிடுவோம். இதுதான் நடக்கும். It's a very small portion of the business. Already impairment லாஸில் நிறைய ரைட் ஆஃப் பண்ணியாச்சு. சரி, ஃபார்மாவில் நியூஸு, ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஜுப்புன்னு ஏறி இருக்கு இன்னைக்கு. இது என்னடான்னா USFDA வந்து ஒரு பிபி ட்ரக்குக்கு பர்மிஷன் கொடுத்துட்டான். இந்த ட்ரக்கு பேர் அசில் சாஸ்திரான்னு ஏதோ சொல்கிறாங்க, நம்மளால் வாயே நுழைய மாட்டேங்குது. இது லோவர் the blood ப்ரெஷரை குறைக்குமா? அதனால் கார்டியோ வாஸ்குலர் இவெண்ட்ஸ், அந்த ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கெல்லாம் ப்ரெஷர் இல்லைன்னா குறையுமா? இதுக்கு USFDA permission கொடுத்துருக்காங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஏறிடுச்சு. ஸோ இது வந்து ஜைடஸை பற்றி நியூஸு. அதே சமயத்தில் இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் 1000 ரூபா தாண்டிடுச்சான். ஏன்னா ஜேஎல்ஆரோட சேல்ஸு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 6% ஏறிடுச்சுங்கிறாங்க. ஸோ டப்புன்னு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் ப்ரொடக்ஷன் இஷ்யூஸ் இருக்கிறதுனால USFDA வந்து சில ட்ரக்குங்களை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்சோமனியா அண்ட் கவுட்டை ட்ரீட் பண்ணுற டாக்டர் ரெட்டியோட 13,752 பாட்டிலில் வாபஸ் வாங்குன்னு சொல்லியிருக்கான். ஏன்னா this is failed impurity and degradation of ஸ்பெசிஃபிகேஷன்ஸுங்கிறாங்க. Reddy வந்து 20,520 அலோபுரினால் டேப்லெட்ஸை வந்து ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க.
சன்ஃபார்மா வந்து டெசிட்டபைன் அப்படிங்கிற ஒரு 2088 வயல்ஸை திரும்பி வாங்குறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மைனர் பிளிம்பு, அவங்களுக்கு காசு தேவை. டாக்டர் ரெட்டி வந்து ஹாலகானோட global portfolio of nicotine replacement தெரப்பியை வாங்கிட்டாங்க. அப்புறம் நிக்கட்டினில், நிக்கட்டேவ், ஹேபிட்ரால், த்ரைவ் இதெல்லாம் 30 நாடுகளில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து டோட்டலாக இது வரைக்கும் அக்வயர் பண்ண பிராண்டோட டோட்டல் சேல்ஸ் வந்து 217 million pounds. Outside US வந்து நிக்கட்டினில் அப்படிங்கிறது தான் highest nicotine replacement therapy drug. So ஓவராலாக வந்து இது வந்து யூஎஸ் ஜெனரிக்ஸை தவிர வேற ஏதோ மற்ற பிஸ்னஸுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஓவர் the counter drugs, அதாவது ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாத ட்ரக்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. நெஸ்லேயோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க விட்டமின்ஸ் அண்ட் சப்ளிமெண்ட்ஸ் விற்கிறதுக்கு. இதனால தான் ரெட்டி ஏறிட்டு இருக்குது. நம்ம 3300ல் கன்சிடர் பண்ண ஆரம்பித்தோம். இன்னைக்கு 6500ல் இருக்குது. 100% ப்ராஃபிட் டபுள் ஆயிடுச்சு. Even though it is cheap. இன்னைக்கு உலகத்திலேயே முதல் வாட்டி ஒரு கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் மோட்டார் சைக்கிளை 125 cc பேர் வந்து ஃப்ரீடம் 125 அப்படின்னு பஜாஜ் லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து வேல்யூ கான்ஷியஸ் பீப்புளுக்கு இருக்கும் அப்படின்னு அஃபோர்டபுள் பைக்குங்கிறாங்க. பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகி சிஎன்ஜியில் ஸ்விட்ச் ஆகும். அதனால் இது வந்து சிஎன்ஜி பைக் வந்து டபுள் மைலேஜ் கொடுக்கும், ஃபியூவல் காஸ்ட்டை பாதிக்கு பாதி குறைக்கும். இந்த சிஎன்ஜி பைக் வந்து இந்தியாவில் மட்டும் விற்காம பங்களாதேஷ்லையும் ஈஜிப்ட்லேயும் விற்பாங்க. பஜாஜ் ஆட்டோ வந்து சிஎன்ஜி டெக்னாலஜியை வச்சு ஆல்ரெடி த்ரீ வீலர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. 60% ஆஃப் ஆல் த்ரீ வீலர்ஸ் இந்தியாவில் சிஎன்ஜியில் ஓடிட்டுருக்கு. HDFC பேங்க்கில் நல்ல ரிசல்ட்ஸு, அட்வான்ஸ் 53% ஏறி இருக்குது, டெபாசிட்ஸ் 24% ஏறி இருக்குது. ஆனால் இது என்ன சொல்லுது? கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ இன்னும் கட்டத்தில் இருக்குன்னு தெரியுது. ஜூலை 1, 2023ல் மர்ஜர் முடிஞ்சுது. ஒன் இயர் பார்த்தீங்கன்னா அட்வான்சஸ் 15% ஏறி இருக்குது. அட்வான்சஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் 25.7 லேக்ஸில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு நல்லா இருக்கும்னு சொல்லுது. இருந்தாலும் இந்த credit deposit ratio and cost of ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால முந்தா நேற்று ஏற்றினதை இன்றைக்கி 4.5% அவுட்டு, நேற்று ஒரு 2.5% அவுட்டு, ஏற்றினதுக்கு மேலே கீழே விழுந்துருச்சு. ஏறுற மாதிரி ஏற்றி பொத்துன்னு அடிச்சிட்டாங்க. எப்போதுமே ரியர் வியூ மிரரை பார்த்து ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடக்கும். ஸோ ஐடிஎஃப்சி வந்து 3200 கோடி வந்து எல்ஐசியும் மற்ற பெரிய companies LIC, HDFC life, Aditya Birla life, Bajaj Allianz, ICICI Lombard insurance, SBI general இன்சூரன்ஸுக்கு விற்று 3200 கோடி ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளீட்டாக இது க்ரோ ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். டோட்டலி 18.6 க்ரோர்ஸ் வந்து எல்ஐசிக்கே அலாட் ஆச்சு. ஐடிஎஃப்சியில் எல்ஐசியோட ஸ்டேக் 2.68% ஆச்சு. இதுக்கு தான் நம்ம ஐடிஎஃப்சியை முன்னாடியே கன்சிடர் பண்ணியிருந்தோம். Even at this point of time இதை இன்னும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஜூடியோ வந்து 2 இயர்ஸில் கம்ப்ளீட்டாக மாறிடும்னு வெங்கடேசலு அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. ஜூடியோ பிராண்டை நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம், நிம்பிளாக வச்சுருப்போம். எவ்ரி மினிட் 90 டிஷர்ட் விற்கிறோம். அதே மாதிரி ஒரு ஹவருக்கு 20 ஜீன்ஸ் விற்றுட்ருக்கோம். அதனால் 10 வருஷத்தில் 7000 க்ரோர்ஸ் கம்பெனி ஆயிடுச்சு. இது இன்னும் சூப்பராக போயிட்டுருக்கும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கெலாம் போகும். ஆன்லைன் மார்க்கெட்டை நாங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷீன்னு ஒரு சைனீஸ் பிராண்ட் இருக்குது. அது ஒரு ஐபிஓ போகுது. அதை இந்தியாவில் ரிலையன்ஸ் டைப் பண்ணி கொண்டு வராங்க. இந்த ஃபேஷன் பிராண்டு இந்தியாவில் வரும். மெட்டாவோட பழைய டைரக்டர் மனிஷ் சோப்ரா வந்து ஷீனோட இந்தியா ஆப்ரேஷன்ஸை லீட் பண்ணுவார். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பிராண்டு இந்தியாவுக்கு வருது. இது பெருசாக பிக்கப் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. பட் ஓவராலாக ரிலையன்ஸ் ஏதாவது பண்ணி ட்ரெண்ட் சைஸுக்கு வளரணும்னு பார்க்குறாங்க. ஆனால் ஜூடியோ மாதிரி அவங்களுக்கு பெரிய ஹிட்டு ஒன்றும் கிடைக்கல. எல்என்டி வந்து அராம்கோவோட டைஅப் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி எல்என்டியோட பெரிய ப்ராஜெக்ட்லாம் அவுட் சைடு இந்தியா தான் வருது. அதனால எல்என்டி வந்து அராம்கோவோட டைஅப் பண்ணி ஒரு ஆயில் அண்ட் கேஸ் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக்ஸில் நாட்கோ ஏறி இருக்குது, டாடா மோட்டார் 1000 ரூபாய்க்கு ஏறி இருக்குது, ICICI new life time high, HDFC bank பற்றி நம்ம ரொம்ப பேசலனாலும் பொத்துன்னு விழுந்திருக்கு. ஐடிஎஃப்சியில் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஐடிஎஃப்சி கன்சிடர் பண்ணிங்கன்னா அந்த ஆர்பிட்ராஜ் இன்னும் அலைவாக இருக்குது. இது 100 ஸ்டாக் ஐடிஎஃப்சிக்கு 185 ஸ்டாக்கு ஐடிஎஃப்சி பேங்க் வரும். ஓவராலாக வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங்காக இருக்குது, மார்க்கெட் வீக்காக இருக்குது, தங்கம் வந்து அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில், வாங்கிறதுக்கு மக்கள்கிட்ட காசு இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.